கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவராகிய Jesus Christ பிறந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளாக ஒரு தேவதூதன், காபிரியேல் என்கிற தேவதூதன், மந்தை மேய்த்து கொண்டிருக்கிற மந்தை மேய்ப்பரிடத்துல போய் தரிசனமாகிறார். அங்கே சொல்லுகிறார், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். எழுதப்பட்ட வார்த்தைகள் தூதன் எப்படியாக சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையிலேயே இன்னைக்கு 3 காரியங்கள் நம்ம சிந்திக்க போறோம். இதோ எல்லா ஜனத்துக்கும், பரிசுத்த வேதாகமம் நல்லா வாசிச்சு பாருங்க, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எங்க பார்த்தாலும் பொதுவா எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா மனுக்குலத்தை தேவன் உண்டாக்குனார். நமக்கெல்லாம் ஒரே தேவன் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. அந்த தேவன் இருக்கிறாருங்கிற அடையாளம் தான் ஜனத்தை ஒரே விதமா பேசியிருப்பார். இன்னைக்கு எல்லா ஜனத்துக்கும் போது நாம் இங்க தியானிக்கிறது என்ன தியானிக்கலாம் அப்படின்னா, காலம் தோன்றுனது வந்து நிறைய சிந்திச்சிருப்பீங்க. நோவா காலத்திலிருந்து மனுக்குலத்தை பார்ப்போம். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் மனுக்குலத்தின் மீது கோபம் கொண்டு மனுக்குலத்தையே அழித்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை இரக்கம் கிடைச்சிச்சு. இந்த நோவா கர்த்தருக்குள்ள நடந்தார், பேழையை உருவாக்கினார். மிகப்பெரிய ஜலப்பிரவாகத்திலிருந்து நோவாவும் நோவாவின் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் காப்பாற்றப்பட்டார்கள். அடுத்து அவர்கள் வழியாக தான் சந்ததி உருவாகுது. சேம், காம், யாப்பேத். நோவாவுக்கு 3 பிள்ளைகள், சேம், காம், யாப்பேத். அந்த சந்ததிகள் தான் இந்த உலகத்திலேயே வாழுகிறது. அதனாலதான் இங்க காபிரியேல் தூதன் சொல்கிறான், எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குகிற, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற. சேமுடைய சந்ததிகள் எல்லாமே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அப்படியே வந்ததும், காம், கானான், யாப்பேத்துடைய சந்ததி இருக்குது. நம்ம இந்த 3 சந்ததிக்குள்ள ஏதோ ஒரு சந்ததி தான் நம்மளும். அப்ப எல்லா ஜனத்துக்கும் ஆண்டவர் எல்லா ஜனத்துக்கும் ஒரு மீட்பை வச்சிருந்தார். இஸ்ரவேலுக்கு மட்டுமே இல்லை, இஸ்ரவேலின் வழியாய் தேவனுக்கு பயப்படுற பயபக்தினா எப்படி இருக்கணும், தேவன் அப்படி பயப்படுகிறவர்களுக்கு எப்படிலாம் இருக்கிறாருங்கிற அடையாளமா இன்று வரைக்கும் வெளிப்படுகிறார், மாற்றம் இல்லை. அதுபோல எல்லாருக்குமே அதே பயபக்தியை அதே தெளிவை கொடுக்கும்படியா இப்போ ஒரு நற்செய்தி உண்டாகுது. இயேசு பிறந்திருக்கிறாங்க நற்செய்தி எல்லா ஜனத்துக்கும், இந்த பூமியில எந்த மூலையில வாழுகிற மனிதனுக்கும் மிகுந்த சந்தோஷம் ஒன்று கொடுக்கிறார் எல்லா ஜனத்துக்கும். இப்ப ஜனம் புரிஞ்சிருச்சா? சேம், காமே, காம், யாபேத்த 3ல உருவானதான் நம்ம. அப்ப எல்லா ஜனத்துக்கும் பொதுவா முடிஞ்சிச்சா? எல்லா ஜனம்னா நம்ம நாடு கண்டோன்னு நினைப்போம். ஆரம்பத்தை சிந்திச்சாலே முடிஞ்சுச்சு, ஆரம்பத்தை சிந்திச்சாலே முடிஞ்சு, இதுக்குள்ளதான் இருக்குது. அப்ப எல்லா ஜனத்துக்கும் ஒரு மிகுந்த சந்தோஷம். மிகுந்த சந்தோஷம் ஒரு மனுஷனுக்கு எதுல இருக்கும்? அதிகமா பணம் சம்பாதிச்சா வந்துருமா? பணத்தை பாதுகாக்கிறதுக்கு சங்கடப்படணும்.
ஒரு வாலிபன் திருமணமான சந்தோஷமா, அடுத்து குடும்பத்தை நடத்த சங்கடப்படணும். படிச்சு முடிச்சுட்டேன்னு சந்தோஷமா, அடுத்து வேலை கிடைக்கணும், சங்கடப்படணும். எல்லாத்துலயுமே ஒரு சங்கடம் இருக்குது, சந்தோஷம் கலந்த சங்கடம் இருக்குது. ஆனா இங்க காபிரியேல் தூதன் சொல்லுகிறதுனா மிகுந்த சந்தோஷத்தை, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா ஒரு மனுஷனுக்கு அது சந்தோஷம்? தான் முன்னால் செய்த கிரியையோ பாவத்தின் கிரியையோ இனி நினைக்கப்படாமல் ஒருத்தர் மன்னிச்சிருக்காருன்னா அதுல இருக்கு பாருங்க ஒரு சந்தோஷம். அது மிகுந்த ஆனந்த சந்தோஷம், மிகுந்த ஆனந்த சந்தோஷம். முன்னால செய்த கிரியை எல்லாமே எனக்கு மன்னிக்கப்பட்டுச்சுப்பா, ஒருத்தர் திட்டமா எனக்கு சொல்லிட்டாரு, நான் இனி அதை நினைச்சு பயப்பட வேண்டியதே இல்லைங்கிற ஒரு திட்டம் வந்துட்டா அதுதான் ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ மிகுந்த சந்தோஷங்க. அதான் அங்க தூதன் சொல்லுகிறான், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒன்றை சொல்லுகிறேன் அப்படி. மிகுந்த சந்தோஷம் எல்லாருக்கும் பாருங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள இன்னைக்கு உட்கார்ந்துருக்கவங்க உண்மையாவே பாவனைக்கு வாழ்க்கப்பட்டா நல்லா இருக்கும். இயேசு என்ன அன்னைக்கு ரட்சித்தாரு, எனக்கு மறக்க முடியுமா? சே, அந்த நிலைமையில இருந்த என்னை இயேசுதான் என்னை எல்லாவற்றையும் மன்னித்து அணைத்தாரு. அப்ப மிகுந்த சந்தோஷம் வீட்டுக்குள்ள கூட இல்லை, ஆனால் இருதயத்துல பாவம் நீக்கப்பட்டதுன்னா இருக்கு. இன்னைக்கு 40 வயசு 50 வயசை கடந்து எல்லாம் பிரில்லியண்டா இருப்பாங்க. ஆனா எங்கேயோ அவருடைய வாழ்க்கையில என்ன இருக்கும்? ஏதோ ஒரு மறைமுக பாவம், ஏதோ ஒரு தொலைந்து போன அனுபவம் இருக்கும். அதனாலதான் அந்த தூதன் சொன்னான், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் கொடுக்கிற ஒரு நற்செய்தி, இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? மத்தேயுல எழுதப்பட்டிருக்கு, அவர் பாவம் நீக்கி நம்மை ரட்சிக்கிறவர். எழுதப்பட்டிருக்குதா? எடுத்து பாருங்க. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். அப்ப இயேசு என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அதுலயும் பாத்தீங்களா, ஜனங்கள், ஒரு குறிப்பிட்ட ஜனங்களே சொல்லப்படாது வேதத்துல, எடுக்கிற எல்லாருக்கும் உணர்த்தப்படும் நம்முடைய பாவத்தை மன்னிக்க இயேசு என்னும் பரிகாரி உண்டு என்பது. அதனால பரிசுத்த வேதாகமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்காகவே, இந்த பூமியில இருக்க எல்லா மனுக்குலத்துக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம். தன்னை பற்றியே அதுல எழுதியிருக்கு, நம்ம நடந்த வாழ்க்கையெல்லாம் இதுல எழுதியிருக்கோம். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நற்செய்தி என்ன தெரியுமா? Jesus Christ இந்த பூமியில நீ சுகமாவாயகனாரு, நீ உன் பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டாயினாரு, எல்லாம் நற்செய்தி தான். இதை விட மேலான நற்செய்தி பெற்றவங்க இருக்காங்க தெரியுமா? இனி பாவம் செய்யாதே. இயேசு ஒருத்தையை பார்த்து சொன்னார், இனி பாவம் செய்யாதே அப்படின்னாரு.
அடுத்து அவங்க வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? அழகா மாறிடுச்சு. இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, இனி அவருக்காக வாழ்வேன்னு வாழ்ந்தாங்க. இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லிப்பார், இவளுடைய அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று. அவர்கள் எவ்வளவு பெரிய சாட்சியாய் வாழ்ந்தார்கள் என்பது பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்குது. மரியாள் என்னும் அந்த பெண் அவ்வளவு தூரம் இயேசு தன்னுடைய பாவத்தை மன்னித்துக்கார். நற்செய்தியை பார்த்தீங்களா? பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டதுங்க என்பது தாங்க நற்செய்தி அவன் உலகத்துல. அவர் சொன்னா சொன்னதான், அதுக்கடுத்து அவருக்குள்ள சாட்சியா வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்களா படிச்சுக்கிட்டு மன்னிக்கப்பட்டதுன்னு நினைச்சு மாதிரி புதுசா செய்யுமான்னு நினைக்கிறீங்களா? இது இயேசு சொல்லல. எங்க உலகத்திலேயே ஒருத்தரால முடியாத ஒண்ணு, உங்க அப்பா அம்மாலேயோ யாராலையும் முடியாத ஒண்ணு, நீங்க செஞ்ச பாவத்தை சொன்னீங்கன்னா உங்களை மன்னிக்க முடியுமான்னு தெரியாதுங்க. ஆனா இயேசு ஒருவர் தான் மன்னிச்சேங்கிறவர். அதனாலதான் உண்மையான மன்னிப்பை பெற்றவங்க அவருக்கு சாட்சியாவே வாழ்றாங்க. அவருக்கு சாட்சியாவே வாழ்றாங்க. சொல்லுவாங்க, இயேசு இயேசுன்னு கிடக்குற என்ன எப்போதும் போலதானே உன் வாழ்க்கை இருக்கும்பாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க, எப்போதும் போல என் வாழ்க்கை இருக்குதா? என்ன வெளியில இருக்கிற பணங்காசை வச்சு பேசுறீங்களா? உள்ள எனக்குள்ள இருக்கிறார். நான் எப்படி எப்படிலாம் சிந்திச்சேன், நான் இன்னைக்கு இயேசுக்குள்ள இருக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், ஜெபம் பண்றேன், சர்ச்சில் எவ்வளவு தூரம் நன்மையை கற்றுக் கொடுப்பாங்க தெரியுமா வேதத்துல இருந்து அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ்னாலே எதுக்குன்னு தெரில, என்னன்னே தெரில, ஏதோ ஒரு பண்டிகை வந்தோம், எல்லாம் முடித்தோம், பிறகு நைட்டு என்னது பார்ட்டி ஸ்பீக்கரை வச்சு டான்ஸ் போட்டோமா ஆடினமான்னு இருக்கணும்ட்டு வேற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு பாவம் மன்னிக்க அதிகாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இயேசு ஒருவனை பார்த்து மன்னிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க மன்னிக்கப்பட்டாங்க, அவ்வளோ சாட்சியாக மாறிட்டாங்க. அதனால இந்த நாள்லையும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இனி தவறுகள் இருக்கக்கூடாது. அதுதான் கிறிஸ்துமஸ்.